அனைவருக்கும் வணக்கம். MGR பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட முப்பத்தி ஒன்பதாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில கடந்த பதிவில் MGR பற்றி பல விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அவருடைய திரைப்படத்துறையில நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், அவருடைய பொது வாழ்க்கையில நடந்த சுவையான சம்பவங்கள், ஒரு பாட்டோட ரெக்கார்டிங் போது என்ன நடந்தது, இப்படி பல விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த முப்பத்தி ஒன்பதாவது பகுதி. இந்த பதிவில் மக்கள் திலகம் MGR அவர்களோடு இணைந்து நடித்த நடிகைகள் பற்றியும் அவங்க நடித்த முதல் படம் எது அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற நடிகை வைஜெயந்தி மாலா. இவர் எம்ஜிஆரோடு சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளியான பாக்தாத் திருடன்.
யாருக்கு டிமிக்கி கொடுக்க பாக்குறே, எங்கே ஓடுறே சொல்லு.
பாக்தாத் திருடன் MGR கதாநாயகனாக நடித்த இருபத்தைந்தாவது திரைப்படம். பதிவுல நம்ம அடுத்தது பார்க்க போறது நடிகை மாலினி. இவரும் எம்ஜிஆரோட ஒரே ஒரு படத்தில் தான் ஜோடியா நடித்தார்.
முத்து போலே மஞ்சள் கொத்து போலே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு வெளியான சபாஷ் மாப்பிள்ளை படம் தான் எம்ஜிஆரோடு மாலினி சேர்ந்து நடித்த ஒரே படம்.
முழு நிலவே நீ பிறந்தாய் எங்கள் வீட்டிலே.
சபாஷ் மாப்பிள்ளை படத்துக்கு இசையமைத்தவர் திரைசை திலகம் கே வி மகாதேவன்.
முத்து போலே மஞ்சள் கொத்து போலே.
தனது மனைவி நடிகை மாலினிக்கு எம்ஜிஆரோடு ஜோடி சேர்ந்து நடிக்கணுங்கிற ஆசைக்காகவே இந்த படத்தை தயாரித்து டைரக்ட் செய்தவர் மாலினியின் கணவர் திரு எஸ் ராகவன்.
முழு நிலவே நீ பிறந்தாய் எங்கள் வீட்டிலே.
இந்த பதிவுல நம்ம அடுத்தது பார்க்க போறது நடிகை சவுகார் ஜானகி. இவர் எம்ஜிஆரோட பணம் படைத்தவன், பெற்றால் தான் பிள்ளையா, தாய்க்கு தலைமகன், ஒளி விளக்குன்னு நாலு படத்தில் நடிச்சிருந்தாலும் இவர் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்தது ஒரே ஒரு படம் தான். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளிவந்த பணம் படைத்தவன்.
பருவத்தில் கொஞ்சம், உருவத்தில் கொஞ்சம்,
பணம் படைத்தவன் படத்திற்கு பாடல்கள் கவிஞர் வாலி.
கண்ணுக்கு அழகு வரும்.
பார்த்ததில் கொஞ்சம்
பணம் படைத்தவன் படத்திற்கு இசையமைத்தவர்கள் மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. படத்தின் டைரக்டர் டி ஆர் ராமண்ணா.
பழக்கத்தில் கொஞ்சம் ஆணுக்கு ஆசை வரும்.
எம்ஜிஆரோடு சவுகார் ஜானகி ஒரே ஒரு படத்தில் மட்டுமே ஹீரோயினாக நடிச்சிருந்தாலும் வேற எந்த ஒரு நடிகைக்குமே கிடைக்காத ஒரு புகழ் சவுகார் ஜானகி கொண்டு. இவர் எம்ஜிஆரோடு நடித்த ஒளிவிளக்கு படத்தில் இடம்பெற்ற ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன் இந்த பாடல் தான் எம்ஜிஆர் அமெரிக்காவில் இருந்தபோது பட்டி தொட்டியெங்கும் பிரார்த்தனை பாடல் போல் ஒரு நாளைக்கு பலமுறை ஒலித்த பாடல். இந்த பாடல் காட்சியில் நடித்தவர் சவுகார் ஜானகி.
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன்.
இந்த பதிவில் நம்ம அடுத்தது பார்க்க போகிறது நடிகை அஞ்சலி தேவி. இவர் எம்ஜிஆரோட மூன்று படங்களில் சேர்ந்து நடித்தார். இவர் முதல் முதல் எம்ஜிஆரோட நடித்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான சக்கரவர்த்தி திருமகள்.
எல்லையில்லாத இன்பத்திலே நாம் இணைந்தோம் இந்த நாளே.
சக்கரவர்த்தி திருமகள் படத்திற்கு இசையமைத்தவர் ஜி ராமநாதன்.
இமையும் விழியும் போலே நாம் இணைந்தோம் அன்பினாலே.
சக்கரவர்த்தி திருமகள் படத்தின் டைரக்டர் பா நீலகண்டன். இவர் எம்ஜிஆர் வச்சு டைரக்ட் பண்ண முதல் படமும் இதுதான்.
இல்லாத இன்பத்திலே நாம் இணைந்தோம் இந்த நாளே.
ஒரு தடவை எம்ஜிஆர் பெங்களூர் போயிட்டு காரில் திரும்பி வந்துட்டு இருக்காரு. அப்போ வழியில வந்து நிறைய மாணவிகள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எம்ஜிஆரை பார்க்கணும் அப்படின்ட்டு. எம்ஜிஆர் காரை நிறுத்திட்டு இறங்கி அவங்க கிட்டலாம் பேசுறாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டயா நீங்க படிச்சுட்டு என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு வரிசையை கேட்டுட்டே வர்றாரு. அப்போ ஒரு மாணவி சொல்றா, நான் வந்து உங்க கூட ஹீரோயினா நடிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றா. உடனே எம்ஜிஆர் சொல்றாரு, ஒழுங்கா போய் படி, பின்னால பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த மாணவி ஆசைப்பட்டபடி பின்னால் வந்து அவர் எம்ஜிஆரோட மூன்று படங்கள்ல நடித்தார். முதல் படமே வந்து ஹீரோயினா நடிச்சாங்க. ரெண்டாவது படத்துல எம்ஜிஆருக்கு தங்கையா நடிச்சாங்க. மூணாவது படத்துல எம்ஜிஆரை ஒருதலையா காதலிக்கக்கூடிய கேரக்டர்ல நடிச்சாங்க. அந்த நடிகை தான் பாரதி.
உலகமெங்கும் ஒரே மொழி, உள்ளம் பேசும் காதல் மொழி.
பாரதி தமிழ் அறிமுகமான முதல் படமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு எம்ஜிஆர் நடித்து வெளிவந்த பதிவில் நம்ம அடுத்தது பார்க்க போற நடிகை வந்து வசந்தி பிஏ. பட்டப்படிப்பை முடிச்சுட்டு சினிமாவில் நடிக்க வந்ததுனால டைட்டிலே இந்த நடிகை பேர் போடும்போதே வசந்தி பிஏ அப்படின்னு தான் போடுவாங்க. இவங்க எம்ஜிஆரோடு சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளியான மாடப்புறா.
ஊருக்கும் தெரியாது யாருக்கும் புரியாது.
மாடப்புறா படத்துல ரெண்டு ஹீரோயின், ஒன்று வசந்தி பிஏ, இன்னொன்று சரோஜா தேவி.
உன்னை எண்ணி கனவு கண்டு உள்ளம் ஏங்குவது
மாடப்புறா படத்தின் பாடலாசிரியர் கவிஞர் மருதகாசி, படத்துக்கு இசையமைத்தவர் திரையிசை திலகம் கே வி மகாதேவன்.
யாருக்கும் தெரியாது, யாருக்கும் புரியாது.
மாடப்புறா படத்தின் டைரக்டர் எஸ் ஏ சுப்பராமன்.
உன்னை எண்ணி கனவு கண்டு உள்ளம் ஏங்குவது.
இந்த பதிவில் நம்ம அடுத்தது பார்க்க போகிறது எம்ஜிஆர் படத்தில் ஹீரோயினாக அறிமுகமாயிட்டு எம்ஜிஆருக்கே வில்லியாக நடித்த ஒரு நடிகை பார்க்க போகிறோம். அவங்க தான் ராஜ சுலோச்சனா. இவங்க எம்ஜிஆரோட ஐந்து படங்களும் நடிச்சிருக்காங்க. இவங்க எம்ஜிஆரோட முதல் ஜோடி சேர்ந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் வெளியான குலேபகாவலி திரைப்படம்.
ஆசையும் என் நேசமும்
இந்த படத்துல எம்ஜிஆருக்கு மூன்று ஜோடிகள், அதுல ஒன்று ராஜ சுலோச்சனா.
ரத்த பாசத்தினால் ஏங்குவதை பாராயடா. என்
குலேபகாவலி படத்துக்கு இசையமைத்தவர்கள் மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி.
ஆவலும் நிறைவேறிடும்.
குலேபகாவலி படத்தின் டைரக்டர் திரு டி ஆர் ராமண்ணா.
என் ஆருயிரே நீ அருகில் வாராயடா.
ராஜ சுலோச்சனா அரசிலங்குமரி, நல்லவன் வாழ்வான் போன்ற படங்கள்ல எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடிச்சாங்க. இவங்க நடித்த கடைசி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல வெளியான இதயக்கனி திரைப்படம். இந்த படத்துல வந்து வில்லன்கள் கிடையாது, வில்லி தான். அந்த வில்லி தான் ராஜ சுலோச்சனா. எம்ஜிஆரோட ஹீரோயினா நடிச்சுட்டு பிறகு வில்லியாக நடித்த நடிகையை பற்றி இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது எம்ஜிஆரோடு வில்லியாக நடித்துவிட்டு பிறகு ஹீரோயினாக மாறிய நடிகை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அவர் தான் நடிகை காஞ்சனா. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளியான பறக்கும் பாவை படத்தில் தான் முதல் முதல் எம்ஜிஆரோட நடித்தாங்க. இந்த படத்தில் மனோகர், அசோகன், நம்பியார் எல்லாருமே இருந்தாலும் படத்தோட வில்லி நடிகை காஞ்சனா தான். இவங்க ரெண்டாவதாக நடித்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வெளியான நான் ஏன் பிறந்தேன் திரைப்படம் தான்.
நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும்,
இவங்க நடித்த ரெண்டு படத்துலையுமே ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னா, பறக்கும் பாவை படத்துலையும் சரி, நான் ஏன் பிறந்தேன் படத்துலையும் சரி, எம்ஜிஆரை ஒன் சைடாக லவ் பண்ற கேரக்டர் தான் நடிகை காஞ்சனாக்கு.
அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும்.
நான் ஏன் பிறந்தேன் படத்துக்கு இசையமைத்தவர்கள் சங்கர் கணேஷ்.
நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக
நான் ஏன் பிறந்தேன் படத்தின் டைரக்டர் திரு எம் கிருஷ்ணன்.
அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும்.
இந்த பதிவில் எம்ஜிஆரோடு ஜோடி சேர்ந்து நடித்த சில நடிகைகள் பற்றியும் அவங்க நடித்த முதல் படம் எது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்த்தோம். இது மட்டும் இல்லை, எம்ஜிஆர் பற்றி சுவையான விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அதை வரும் பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.